குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்காக ஏங்கும் கிராமம். அடிப்படை வசதி இல்லாததால் ஆசிரியர்கள் வேறு பள்ளிக்கு பணிமாறுதல் செய்யும் அவல நிலை. 100 மீட்டர் தொலைவில் உள்ள மேட்டூர் நீர்த்தேக்க பகுதி அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தை அடுத்த ஏரியூர் அருகே மஞ்சாரகள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட ஏர்கோல்பட்டி, சித்திரப்பட்டி, செல்லமுடி, வடிவேல் கவுண்டனூர், மஞ்சாரப்பட்டி காடு, செம்மேடு, சிக்கனூர் காடு, பூவன்காடு உள்ளிட்ட 12 கிராம மக்கள் பிரதான தொழிலான விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழிலை நம்பியே உள்ளனர். கிராமங்களில் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, மின்சார வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட வசதிகள் இல்லாமல் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இங்கு அரசினர் உயர்நிலைப் பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளி என 10க்கும் மேற்பட்ட பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நீண்ட நாட்களாக ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் தண்ணீர் வருவதில்லை. காவிரி கரையோரமிருந்தும் குடிக்கக்கூட தண்ணீர் இல்லை என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதேபோல் அங்கு உள்ள பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு குடிநீர் மற்றும் கழிவறை இல்லாமல் அவதிப்படுகின்றனர். சோழப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளி, வடிவேல் கவுண்டனூர் அங்கன்வாடி மையம்.